ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சோப்புடைய ஃபீட்பேக்கு நம்ம எல்லாமே ஹெர்பல் வச்சு மெல்ட் அண்ட் புவர் பேஸ் வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். குப்பை மேனி பியூட்டி சோப் பியூட்டி சோப் உருளைக்கிழங்கு சாறு எடுத்து ஹனி ப்யூராக ஆர்கானிக்காக நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோப்பு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். பாருங்கள், ஃபஸ்ட் ஆர்ட்ரு ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு மொத மொத கொடுத்துருக்கோம். அவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த டூ டேஸ்க்கு முன்னாடி தான் அனுப்பிச்சிருக்கோம். அநேகமாக இன்றைக்கி அவங்களுக்கு கைக்கு கிடச்சிரும்னு நினைக்கிறேன். சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பாருங்கள், கமெண்ட் இதெல்லாம் வந்து நம்மளுடைய சோப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு வந்த கமெண்ட்ஸுங்க. இதில் நம்ம நுரைக்காக எந்த வித கெமிக்கலுமே ஆட் பண்ணலைங்க. எந்த வித கெமிக்கலுமே நுரைக்காக நம்ம ஆட் பண்ணலை. எல்லாமே ஆர்கானிக்கில் தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோப்பு பேஸ் வச்சு வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணி நிறைய லேடிஸ் இதை யூஸ் பண்ணி பாசிட்டிவாக அவங்களுடைய கமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஆடியோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் சோப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பம் இருந்தால் சேல்ஸ் பண்ணுங்கள். நம்ம எந்த வித அனிமல் ஃபேட் கிடையாது, பேரபின் ஃப்ரீ, கலர்ஸ் ஆட் பண்ணலை, எல்லாமே நம்ம வந்து ப்யூராக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் அடுத்த ஒரு வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.